தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து முப்பத்தி ரெண்டு. அனைவரும் சுத்தத்தை கவனிப்பார்கள். சுத்தத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் யாரும் கிட்டே வரமாட்டார்கள், அருவருப்படைவார்கள். துணையின் முன்னால் பல் தேய்ப்பது, மூக்கில் கை வைப்பது போன்ற அருவருப்பான செயல்களை செய்தல் கூடாது. எப்பேற்பட்ட அழகான ஒருத்தங்களும் காலையில பல் தேய்ச்சிக்கிட்டு நம்ம முன்னாடி வந்து நின்று கொர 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 கொரன்னு தேய்ச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா தானாவே அவங்கள பார்த்தா நமக்கு ஒரு அருவருப்பு ஏற்படும். அதே மாதிரி இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை வெளிப்படையாகவே நிறைய பேர்கிட்ட பார்க்கலாம். மூக்கில் அங்கங்கே கை வச்சுட்டு உங்களுக்கு பிஸ்கட் எடுத்து தருவாங்க, இல்லை பழங்கள் எடுத்து தருவாங்க, ஏதாவது சாப்பிட்ற பொருளை எடுத்து தருவாங்க. அதை பார்த்தா நமக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்கும். ச்சே ச்சே, இவன் என்ன அங்கங்கே கை வச்சுட்டு அதை சாப்பிட்ற பொருளை கை வச்சு நமக்கு தர்றானே அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த மாதிரி அருவருப்பை ஏற்படுத்துகிற மாதிரி உள்ள ஆளுகளுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறேன். நீங்கள் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறத மற்றவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ச்சே ச்சே, இந்த அசிங்கம் பிடிச்சவங்க கூட நமக்கு சகவாசம் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போயிடுவாங்க. சுத்தமே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. உங்க இடங்கள் மற்றும் உங்க கிட்டையும் நெருங்கவே மாட்டாங்க. படிப்படியா உங்களை விட்டு அவங்க விலகி போயிடுவாங்க. அதனால எப்போதும் நம்ம சுத்தமானவங்க அப்படின்றதோட நம்ம இருக்கணும். இன்னொன்று, வாழ்க்கை துணை, கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்லா சுத்தமா இருங்க. ஏன்னா எப்போதும் கிட்டக்கே இருக்கிறதுனால இந்த ஒரு அருவருப்புகளை பார்த்துட்டாங்கன்னா அடுத்த தடவை சீச்சி இவ்வளவு அருவருப்பான ஆள்கிட்டயா நம்ம இருக்கிறோம் அப்படின்னு மனசுக்குள்ள உட்கார்ந்துருச்சுன்னா உங்ககிட்ட நெருங்கியே வரமாட்டாங்க. அதனால என்னன்னா எல்லாருமே சுத்தத்தை கடைபிடிங்க. நமக்கு எதிரில் உள்ளவங்க நம்ம துணையா இருந்தாலும் சரி, வெளியாட்களா இருந்தாலும் சரி, அருவருப்பு அடைகிற மாதிரி செயல்களை நாம செய்யக்கூடாது.